நான் என்ன சொல்கிறேன், விஜயலட்சுமி வழக்கெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும்? சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ரிலேஷன்ஷிப்பு இப்போ Living together இது அனுமதிச்சிருக்கு.
Living together.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், வாழலாம், விருப்பம் இல்லைன்னா யாருக்கு விருப்பம் இல்லையோ பிரிஞ்சு போயிடலாம். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்காக தான் பார்க்கணும். ஏன்னா எக்ஸ்ட்ரீமாக போய் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்போது தான் அவர் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே போகிறாரு. மற்ற தலைவர்கள் மாரி இருந்தாங்கன்னா அது கோர்ட்டில் இருக்குது, விசாரணையில் இருக்குது, நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. seeman கிட்டே இயல்பான பழக்கம், எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லும்போது இப்போ இது கேள்விக்கு தவிர்த்து என்ன பார்த்து பயந்து ஓடுறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. அவர் வச்சு செய்கிறாரு. இவன் இவனுங்க திமுக தேவனா பயன்படுத்துகிறானுங்க, அல்லது இப்போ விஜய் கோஷ்டி பயன்படுத்தி இருக்காங்க, பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் ஒரு கட்சி நடத்துகிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வேட்பாளர் நிறுத்துறாரு, அவருடைய பிரச்சாரத்துக்கான பணம் தேவை. அப்போ தெரிஞ்சவங்ககிட்ட கேட்க தான் செய்வார்.
ஆனா இதை வந்து எள்ளி நகையாடும் விதமா வந்து திரள்நிதி பிச்சையில வந்து இந்த மாதிரி திருப்புறாங்க.
லூசு லூசு நான் என்ன சொல்கிறேன், நல்லா ஒரு நீ லூஸ் மாரி எழுதியிருக்காங்க சொல்கிறீங்க, ஏன் நேரடியாக சொல்லுங்கள், லூஸ் மாரி எழுதியிருக்கான். அவனுக்கெல்லாம் வைத்தறிச்சல் தான், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு ஒரு அரசியலை எடுத்துகிட்டு போகிறாப்புல அப்படின்னு ஒரு நையாண்டி பண்ணியிருக்கான். இது அவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயம். அது என்ன நடந்தது ஏது நடந்தது நமக்கு தெரியாது. எதுக்காக ஒன்றா இருந்தாங்க, எதுக்காக பிரிஞ்சாங்க, அது கூட நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அரசியல் ரீதியாக பொது பணியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தொடர்ந்து திட்டமிட்டு அதையே டார்கெட் பண்ணுறது இன்றைக்கி உச்ச நீதிமன்றம் வரையும் கொண்டு போகிறதுக்கு காரணம் யார்? திமுக தானே.
நிச்சயமா.
ஒரு சம்மன் சர்வே பண்ணுறன்ட்டு வீட்டுக்குள்ளே பூந்து என்ன அட்ராசிட்டி பண்ணாங்க சட்ட விதிக்கு எதிராக போலீஸ். அப்படி இருக்கும்போது ஏன் seeman மீது அப்படி ஒரு வன்மம்? இதுதான் கேள்வி.
தேர்தல் சமயத்துல இதெல்லாம் பண்ணா அவர் வந்து வாக்கு வங்கி வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது மாதிரி பண்றாங்களான்ற கேள்வி.
இல்லை, seeman அட்டாக் பண்ணுறதுக்கு வழியே இல்லைம்மா இவங்களுக்கு.
இந்த ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்குன்றீங்களா
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா இந்த
சார்? தொடர்ச்சியா நாம் தமிழருக்கு எதிரான அடக்குமுறைகளை வந்து திமுக அரசு பல காலங்களாக கையாண்டு வருது. அந்த வகையில் இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க சீமானுக்கு எதிரான அந்த அடக்குமுறையை வந்து முற்றிலுமா ஃபுல்லாகவே கையில் எடுத்திருக்காங்க. அவர் மீது இருக்கக்கூடிய முந்தைய வழக்குகளை வந்து தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். வருகின்ற செப்டம்பர் பன்னெண்டுக்குள்ள அந்த வழக்குகள்லாம் விசாரித்து முடிக்க வேண்டும் சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விடயத்தெல்லாம்?
இது இந்த விஜயலட்சுமி வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் சொல்கிறேன், விஜயலட்சுமி வழக்கெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும்? சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றமே சொல்லுது, யாருடைய மனைவி யார் கூட வேணாலும் வாழலாம், விருப்பப்பட்டு வாழலாம், இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
ஆ அதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ரிலேஷன்ஷிப்பு இப்போ லிவிங் டுகெதர் இது அனுமதிச்சிருக்கு.
லிவிங் டுகெதர்
உதாரணத்துக்கு சொல்கிறேன், வாழலாம், விருப்பம் இல்லைன்னா யாருக்கு விருப்பம் இல்லையோ பிரிஞ்சு போயிடலாம். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்காக தான் பார்க்கலாம். ஏன்னா திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றினார். அது seeman கிட்ட எடுத்தும்போது மைக்கை நீட்டி கற்பழிச்சா கற்பழிச்சாருன்னு சொல்லும்போது தான் அந்த ஆள் கடுப்பாயிட்டு என்ன பண்ண, ஆமாண்டா அப்படி இப்படின்னு எடக்கு முடக்கா பேசிட்டு வர்றாரு.
என்ன ஒரு வாயிலிருந்து வரணும்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டது.
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அது ஏன் ஊடகங்களெல்லாம் அவர் போய் மைக்கை நீட்டும் போது கற்பழிப்பு வழக்குன்றீங்க? அது கற்பழிப்பு வழக்கா?
இல்லை இல்லை.
ம் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தோம், திருமணம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்தார், அதனால் வாக்குறுதி மீறிட்டார். இதுதான் அந்த பெண் கொடுத்திருக்க புகார். அப்போ அந்த புகாருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த வகையான நடவடிக்கை தான் எடுக்கணும். அதை விட்டுட்டு எக்ஸ் எக்ஸ்ட்ரீமாக போய் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்போது தான் அவர் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே போகிறார். மற்ற தலைவர்கள் மாரி இருந்தாங்கன்னா அது கோர்ட்டில் இருக்குது, விசாரணையில் இருக்குது, நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. seeman கிட்ட இயல்பான பழக்கம், எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லும்போது இப்போ இது கேள்விக்கு தவிர்த்து என்ன பார்த்து பயந்து ஓடுறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. அவர் வச்சு செய்கிறாரு. என்னடா நான் கற்பழிச்சேன், யாரை கூட்டின்னு போய் கற்பழிச்சேன், எந்த காட்டில் வச்சு கற்பழிச்சேன் அப்படின்ற கோ நீங்கள் மைக்கு நீட்டும்போது அந்த விஜயலட்சுமி கொடுத்துருக்காங்களே உங்கள் மீது குடும்ப புகார், அது குடும்ப நல நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்குங்க அது.
நிச்சயமா.
அந்த பெண்ணை தேவைன்னும் போது பயன்படுத்துது, அது பாவமாக இருக்குது. அதுவும் இப்போ பார்க்க போனால் இவன் இவனுங்க திமுக தேவைன்னா பயன்படுத்துகிறானுங்க, அல்லது இப்போ விஜய் கோஷ்டி பயன்படுத்தி இருக்காங்க, பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் கீழ்த்தரமான அரசியல் என்ன இது அவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயம். அது என்ன நடந்தது ஏது நடந்தது நமக்கு தெரியாது. எதுக்காக ஒன்றா இருந்தாங்க, எதுக்காக பிரிஞ்சாங்க அது கூட நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அரசியல் ரீதியாக பொது பணியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தொடர்ந்து திட்டமிட்டு அதையே டார்கெட் பண்ணுறது இன்றைக்கி உச்ச நீதிமன்றம் வரையும் கொண்டு போகிறதுக்கு காரணம் யார்? திமுக தானே. ஒரு சம்மன் சர்வே பண்ணுறன்ட்டு வீட்டுக்குள்ளே பூந்து என்ன அட்ராசிட்டி பண்ணாங்க சட்ட விதிக்கு எதிராக போலீஸ்.
நிச்சயமா. காவலர்
அவரை அவரை காவல் நிலையம் விசாரணைக்குன்னு சொல்லி எப்படி நீங்கள் தம்ம இந்த சென்னையில பார்த்தீங்கன்னா நூறு வழக்கு அதுமாரி இருக்கும். புகார் என்ன கல்யாணம் பண்ணுவதை சொல்லி ஏமாற்றிட்டா ஏமாற்றி நூறு வழக்கு இருக்கும். அந்த நூறு வழக்குக்கும் இப்படி தான் பண்ணுறீங்களா நீங்கள்?
இல்லை.
அப்படி இருக்கும்போது ஏன் seeman மீது அப்படி ஒரு வன்மம்? இதுதான் கேள்வி. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடந்துன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் எதுக்காக பிரிஞ்சாங்க அது கூட நமக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயம்தான். எது சரி எது தவறு அது கூட நமக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். உண்மையா இல்லைங்களா?
நிச்சயமா
ஏன் திருமணம் நடந்து நாலஞ்சு குழந்தை குட்டியை பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவி பிரிஞ்சுட்டு போய் போகிறாங்களா இல்லையா? டைவர்ஸ் நடக்குதா இல்லையா?
நடக்குது. அதுவும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு.
அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. எல்லா சமூகத்திலையும் நடக்குது டைவர்ஸு. அப்படி இருக்கும்போது அவர் போய் வாழ்ந்தார் வாழ்ந்தார் வாழ்ந்தார். அவர் வந்து கற்பழிச்சா கற்பழிச்சா நீ கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்கு கற்பழிப்பு வழக்கே இல்லையே.
இல்லை சார், திருப்பி திருப்பி இந்த பத்திரிகையாளர் போய் அவர்களை கேள்வி கேட்டு அவரை பஸ் பண்ணுறதும்
ஏ இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு விரைவாக நடத்தணும், நடத்தட்டும் வழக்கு, என்ன ஆகும்?
ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கவும் முடியாது.
கற்பழிப்பு வழக்குன்னு சொன்னால், கற்பழிப்பு வழக்குன்னு சொல்லி விஜயலட்சுமி இப்போ கேஸை மாற்றி கொடுத்தனா அவன் மாட்டுவான். ஏன்னா கற்பழித்த போது வழக்கு கொடுத்துருக்கணும். அப்போ கொடுக்காம இப்போ ஏன் கொடுக்குறேன்? அப்போ கொடுத்துருந்தா அது பரிசோதனை பண்ணுவாங்க, மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட. இப்போ படுத்த முடியுமா?
முடியாது. ஆ சார், அந்த கேள்வி கேட்டு சார், பத்திரிகையாளர் தொடர்ச்சியாக அவர்களை கேட்குறாங்க. அவர் வந்து பஸ்ட் அவுட் ஆகுறாரு, கோவப்படுறாரு, அது ஒரு புறம். இந்த வழக்கை வந்து திருப்பி திருப்பி தோண்டி இதை வந்து பொ பொது வெளியிலையும் ஊடகங்கள்லையும் பரப்பிட்டே இருக்காங்க. தேர்தல் சமயத்தில் இதெல்லாம் பண்ணால் அவர் வந்து வாக்கு வங்கி வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது மாதிரி பண்ணுறாங்களான்ற கேள்வி.
இல்லை, சீமானை அட்டாக் பண்ணுறதுக்கு வழியே இல்லைம்மா இவங்களுக்கு.
இந்த ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்குன்றீங்களா?
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா இந்த மரம், ஆடு, மாடு மாநாடு, மரம் மாநாடு, மலை மாநாடு, இந்த மாநாட்டை எவ்வளோலாம் நக்கல் அடிக்கிறானுங்க.
நிச்சயமா.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமானது. ஒரு தமிழ் தேசிய சித்தாந்த அரசியலை முன்னெடுத்திருக்காரு. அந்த அரசியலின் அடிப்படையில் அதில் ஒரு உட்கூறுகள் தான் சுயசார்பு வேளாண் இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்புறமா அது மரத்தை பற்றி பேசணும், மாடுகளை பற்றி பேசணும், ஆடுகளை பற்றி பேசணும், மலையை பற்றி பேசணும், ஆற்றை பற்றி பேசணும், எல்லாத்தையும் பற்றியும் பேசணும். அதுக்கு அவர் என்ன பண்ணுறார், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாநாடுன்னு நடத்திட்டு இருக்கார். இருக்கா இல்லையா? இப்போ பைத்தியமாக மரத்துக்கு போய் இப்போ கட்டி பிடிச்சிட்டு பேசுகிறேன். அப்போ நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர் சொல்கிறாங்களே, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்லும்போது பைத்தியமா நீ வீட்டுக்கு எப்படி மரம் வளர்க்குதுன்னு கேட்க வேண்டியதா? அப்போ மரங்கள் வளர்ப்பது என்பது அது வந்து இயற்கை வளங்கள் எங்கே அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து அது நல்ல ஒரு சுகாதாரமான காற்று, சுகாதாரமான நீர், இப்படி எல்லாமே இருக்க இருக்க மனுஷன் உடல் ஆரோக்கியத்தோடு எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்வான்.
அது
இதுதான். இப்போ அந்த அடிப்படையில் தான் அரசியலை சீமான் கொண்டு போகிறார். இன்றைக்கி இருக்கிற சொ இந்திய இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த சோசியல் மீடியா, இந்த செல்ஃபோன் போதை இன்னும் அதிகமாக இருக்குது. செல்ஃபோனில் விளையாட்டு போதை அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா இல்லையா? சினிமா மோகம் அதிகமாக இருக்குது. இதுக்கு நடுப்புறே வந்து ஒரு மரம், அந்த மரத்தினால என்னென்ன வளம் அப்படின்றத அவர் ஒரு ஒரு மணி நேரம் பேசுகிறாருன்னா, இதை ஒரு லட்சம் பேர் பார்க்குறேன்னா ஒரு பத்தாயிரம் பேர் ஃபாலோ பண்ணால் போதும் இல்லை?
நிச்சயமா.
அது நாளைய தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு காடுகள்லையும் விவசாய நிலங்களையும் அழிச்சு அழிச்சு நீங்கள் கார்பரேட் கம்பெனிகளாக உருவாக்கிட்டீங்கன்னா அது வளர்ச்சியா?
இல்லை.
அதுதான் அவருடைய கேள்வி.
இதை தொடர்ந்து சார் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க. அதை தொடர்ந்து இந்த வார இதழ்கள்னு சொல்லிட்டு திமுக ஆதரவாக செயல்படக்கூடிய ரெண்டு விஷயத்தை வந்து வெளியிட்டாங்க. முதல் விஷயத்தை வந்து முதல்ல அதை பற்றி பேசிடலாம் சார். இந்த தேர்தல் சமயத்தில் அந்தந்த தொகுதிகளில் வந்து செலவு செய்யறதுக்கு ஒரு ஒரு பிரபலங்களையா வந்து சீமான் வந்து அணுகுறாரு.
அணுக தான் செய்வார், அணுக தான் செய்வார்.
வித்தியாசமான முறையில் வந்து இந்த
ஒரு கட்சி நடத்துகிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வேட்பாளர் நிறுத்துறாரு, அவருடைய பிரச்சாரத்துக்கான பணம் தேவை. அப்போ தெரிஞ்சவங்ககிட்ட கேட்க தான் செய்வார்.
ஆனா இதை வந்து எள்ளி நகையாடும் விதமா வந்து திரள்நிதி பிச்சையில வந்து இந்த மாதிரி திருப்புறாங்க.
லூசு லூசுக்கு நான் என்ன சொல்கிறேன், நல்லா ஒரு நீ லூஸ் மாதிரி எழுதியிருக்காங்க சொல்கிறீங்க, ஏன் நேரடியாக சொல்லுங்க, லூஸ் மாதிரி எழுதியிருக்கான். அவனுக்கெல்லாம் வைத்தறிச்சுட்டான், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு ஒரு அரசியலை எடுத்துகிட்டு போகிறாப்புல அப்படின்னு ஒரு நையாண்டி பண்ணியிருக்கான். ஏங்க இன்னைக்கு வந்து அரசியலில் வந்து பயணிக்கணும். இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை கூப்பிட்றீங்க, அவர் மட்டும் வர முடியுமா? காரு அவர் கூட பத்து கார் வரணும், ப வாகனங்கள். ஏன்னா ஒரு மூன்றாம் தர அரசியலில் இருக்கார் அப்படிங்கும்போது செலவினங்கள் ஆக தான் செய்வோம். இப்போ எனக்கெல்லாம் மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா அவருக்கெல்லாம் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு ஆக தான் செய்யும். ரெண்டு லட்ச ரூபாய் எப்படி வருது திரள் நிதி? ரெண்டு லட்ச ரூபாய் எப்படி வருதுன்னு சொன்னால் தெரிஞ்சவங்க நண்பர்கள் அவங்க இவங்க கொடுக்க தான் செய்வாங்க.
நிச்சயமா.
அது உழைக்காம சாப்பிட்ற, அப்படி உழைச்சி சாப்பிட்ற ஒரு அரசியல் தலைவரை இவனுக்கு சொல்ல சொல்லுங்கள். இவனுக்கு என்ன நினச்சிட்டானுங்கன்னா, தமிழ் தேசியம் பேசிட்டு இந்த ஜோல்னா பையை போட்டுக்கிட்டு தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிட்டு ஐம்பது நூறுன்னு அலைஞ்சானுங்களே ஒரு காலத்தில், அலைஞ்சாங்கல்ல தமிழ் தேசிய தலைவர்கள்.
தமிழ் தேசியவாதிகள்.
அதுபோல் சீமான் அலையணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி நவீனம் அவர் சினிமா துறையில் அவர் நெருங்கிய நட்பு இருக்குது, அரசியல் இறங்கியிருக்காரு, எல்லாரோடும் பழகுறாரு, எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாரு, யார்கிட்டையும் கேட்க தான் செய்வார். நீ இவ்வளோ எழுதுன இல்லை இருக்கான்ல, அதில் அவர் சொல்ல வேண்டியதானே, இன்னார்கிட்ட இவ்வளோ காசு கிட்டார், இன்னார்கிட்ட இவ்வளோ காசு கிட்ட பேரை போட்டு எழுத வேண்டியதானே, எந்த அந்த பணம் முதல்ல நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்ல. ஏன் அதை எழுதலை? ஏதோ பக்கத்தில் இருந்து பிடிச்சிட்டு நீ சொல்கிற மாதிரி பத்து பேர் இருபது பேர் கரெக்டாக சொல்கிற இல்லை புள்ளி விவரம், அந்த பத்து பேர் பேரையும் எழுது,
நிச்சயமா.
அப்போ உண்மை என்னன்னு தெரியும். இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான இதுங்க. ஏன் திமுக வாங்கலையா, அதிமுக வாங்கலையா, எந்த அரசியல் கட்சி வாங்கலை,
தேர்தல் பத்திரம் வெளியே வரும்போது எவ்வளோ ஆகும்?
எல்லாம் எல்லாமே வாங்க தானே செய்கிறாங்க.
நிச்சயமா.
அப்போ சீமான் வாங்கினா சீமான் கேட்குறாரு, சீமான் கேட்குறாரு, கேட்காம என்ன பண்ணுவார்? அவங்க வாக்கு வந்து இப்போ ஒரு தொகுதிக்கு ஐம்பது இருபத்தஞ்சி ஐம்பது கோடி திமுக செலவு பண்ணும்போது அதிமுக அது ஈக்குவலாக செலவு பண்ணும், அதிமுக பாஜக கூட்டணி அதை ஈக்குவலாக செலவு பண்ணும் மேபி எனக்கு தெரிஞ்சு. அப்படி இருக்கும்போது இவர் குறைஞ்சது ஒரு தொகுதிக்கு ஒரு ஐம்பது லட்சமாச்சும் செலவு பண்ணால் தானே தொகுதி முழுக்க அந்த தொண்டு பிரச்சனை எல்லா வாக்காளர் மத்தியிலும் போகும்.
நிச்சயமா.
அப்போ அந்த ஐம்பது லட்ச ரூபா ஒரு தொகுதின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எவ்வளோ ஆகும்? குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி ரூபாய் தேவை இருக்கு இல்லையா? அந்த பத்து கோடி ரூபாய் இதேமாதிரி பத்து பணக்காரங்கிட்ட கேட்க தான் செய்வாங்க. அது என்ன தவறுன்ற
அதை வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது தான் இழிவான விஷயம் சொல்றீங்க.
அதை இழிவுபடுத்துறது தான், குற்றச்சாட்டாக கூட வைக்கல, இழிவு புஹாஹாஹா என்னது புஹாஹா
புரியுது. இதை தொடர்ந்து இன்னொரு இப்போ இன்னைக்கு வெளியான ஒரு அட்டை படம் தான் சார், புது ரூட்டில் சீமான் அப்படின்னு சொல்லிட்டோம், புது ரூட்டில் சீமான் சொல்லிட்டோம், சபரீசன் சீமான் சந்திப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வெளியானவனே பொதுத்தளத்துல திமுகவுக்கு ஆதரவா விமர்சனங்கள் வைக்கக்கூடிய சில யூடியூபர்கள் தான் இதை வந்து பெருசு படுத்துறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது கூட தான் போட்டிருக்கேன், பார்த்தேன் நானும் இல்லையா, அட்டைப்படமாக போட்டிருக்கேன்.
ம் இல்லை, அந்த சந்திப்பு எதற்காகன்னு நினைக்கிறீங்க? அவங்க அவங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூலேயே கூட வச்சுக்கோங்க.
ஏன் நான் கூட சொல்லுவேங்க, யார் கூட நான் சந்திச்சேன்னு அடித்து விட்றது தானே இங்கே ஊடகங்கள்ல.
இல்லை, அந்த நரேட்டிவ் செட் பண்றதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ வந்து ஸ்டால்
அந்த நெரட்டிவ் ஏன் செட் பண்ணுறாங்கன்னா, விஜயை ஏன் இவர் எதிர்க்கிறார், இதுக்காக தான் எதிர்க்கிறார்.
விஜயும் இப்போ விஜய் அவர்களும்
விஜய் கிட்ட காசு வாங்கிட்டு இப்படி போடுறது, இவங்க எல்லாம் இந்த கிட்ட எல்லாமே அவங்க பணத்துக்காக என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்க, நூறு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த அரசு விளம்பரம்லாம் வரணும். அப்போ வந்தால் தான் அவங்களால அதெல்லாம் சம்பாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இது டிஎம்கே சொல்லி செய்கிற மாதிரி தெரியுது.
இல்லை சார், நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் வந்து களத்தில் போட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அது வந்து திமுகவுக்கு லாபம் தானே? ஏன்னா நம்ம பக்கம் இருந்த ஃபோக்கஸ் வந்து இப்போ விஜய் பக்கம் திரும்பிடுச்சு. ஸோ நம்ம வந்து நம்ம அரசியலை வந்து கையாளலான்ற ஒரு ஃபோக்கஸ் இருக்கக்கூடிய ரைட் தான். ஆனால் திருப்பி திருப்பி அந்த நரேட்டிவ் செட் பண்ணும்போது சந்தேகம் எழுப்பக்கூடிய விதமாக இருக்குல்ல,
இல்லை இல்லை அது எப்படின்னா திமுக கிட்ட இப்போ இலகுவாக seeman இருக்கார் அப்படின்னு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க.
சீமான் இருக்காரு அப்படின்னு நரேட்டிவ் செட் பண்ண,
அதனால் வந்து என்னென்னா, அதனால தான் விஜய் அட்டாக் பண்ணுறாரு. அதனால் வந்து நீங்கள் வந்து நாம் தமிழ் கட்சியை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கணும்.
குறிப்பாக அந்த தமிழ் தேசிய வாக்குகள் வந்து செதறணுன்ற
சேதரணும். அவர் பேஸ் எது அவருக்கு அதுதானே, த தமிழ் தேசிய சித்தாந்த வாக்குகள் தானே. அந்த இதுவை சிதற அடிக்கணும். ஒரு பக்கம் திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு திமுக விட்டு நெருக்கம் காட்டுறாரு, அந்த ஓட்டை உடைக்கணும். அதுதான் அவருக்கு ஸ்டாண்டர்டு ஓட்டு. யாருக்கு? சீமான்.
சீமான் அவர்களுக்கு.
அந்த ஓட்டை உடைக்கணும். அது வந்து அது வந்து விஜய் கோஷ்டி கூட செய்யலாம், இல்லை வேறு கட்சி அரசியல் கட்சிகள் கூட அப்படி பண்ணலாம்.
இல்லை சார், இப்போ இதில் ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போ அந்த தமிழ் தேசிய வாக்குகளை வந்து உதைக்கிறாங்க அப்படின்ற நீங்கள் சொல்கிற மாதிரி உதைக்கிறாங்க, அது வந்து உதையுதுன்னு கூட வச்சிங்களேன், அது எந்த ஒரு வகையிலும் திமுகவுக்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒன்று இல்லை இல்லை தானே சார்? ஏன்னா அந்த வாக்குகள் ஆல்ரெடி இந்த அதிமுக பக்கம் வந்து பிரிஞ்சு வந்து நாம் தமிழருக்கு வந்ததுன்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. ஸோ அது உடஞ்சா அது திருப்பி நாம் தமிழ் சாரி அதிமுகவுக்கோ இல்லை விஜய் பக்கமோ தான் திரும்பும். அதில் திமுகவுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை இல்லை.
இல்லை, இது திமுக செய்கிறான்னு சொல்லலை நான்.
ம்
இப்படி ஒரு நெரட்டிவை செட் பண்ணி அந்த சீமானுடைய ஓட்டை உடைக்கணும். அதுக்கு யார் வேணாலும் செய்யலாம்.
நமக்கு போட்டியாக வந்து அந்த தமிழ் தேசிய வாக்குகள் வந்துடக்கூடாது.
ஆமாம், ஓட்டை உடைக்கலாம். அது வந்து இந்த கட்சி தான் அந்த கட்சி தான்ன்றது இல்லை, அது யார் வேணாலும் செய்ய வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். ஆரம்ப காலத்தில் தவெக வந்து களத்துக்கு வரும்போது பல முன்னணி பத்திரிகையாளர்கள் வந்து விஜய் வந்து ஆதரிச்சதை வந்து பார்க்க முடியுது. அவங்க கட்சியெல்லாம் சேர்ந்து பயணிச்சதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. இப்போ நாட்கள் போக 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 அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது தாவேக்காவோட உண்மை நிலையை வந்து வெளிக்கொண்டாங்க. அதே மாதிரி வந்து தமிழ் தேசிய சித்தாந்தம், நாம் தமிழர் போன்ற கட்சிகளை வந்து ஆதரிக்கிறது வந்து பார்க்க முடியுது. எதனால் இந்த மாற்றம் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அது வந்து லாடம் இல்லாத குதிரை. நான் முதல்ல சொல்லிட்டேன், விஜயை பொறுத்தவரையிலும் லாடம் இல்லாத குதிரை ரொம்ப நேரம் ஓடாது.
புரியுதுங்களா? இப்போ சுற்றுப்பயணம்ன்றாப்புல, இந்த சுற்றுப்பயணத்திலாச்சும் பவுன்சர்கள் இல்லாமல் போவாரா? நான் கேட்குறேன்.
இல்லை, அவரு தான் வைப்பிரி பாதுகாப்பு கொடுத்துருக்காரு.
பாதுகாப்பு இருக்குது, அப்போ பவுன்சர் ஏன் வச்சுருக்கேன்?
அது பர்சனலாக ஒரு பாதுகாப்புக்காக இருக்கும்.
அப்போது நீ அந்த நீ தொண்டர்களை நம்பியா? நான் தான் கேட்குறேன், தொண்டர்களை நம்பி நீ இப்போ பிரச்சாரம் பண்ணு.
இல்லை சார், உச்ச
கட்சி அப்படியே இல்லையா, அவன் ரசிகர்களை நம்பி கட்சி பிரச்சாரத்துக்கு போ, அவன் உயிரை கொடுத்து உன்னை காப்பாற்றுவான். அப்போ நீ பவுன்சர்னா நீ இன்னும் வரையிலும் கூட நீ வந்து தொண்டர்களையோ அல்லது ரசிகர்களையோ நம்பலன்னு தான் அர்த்தம். அப்போ அதுதான் சொன்னேன், லாடம் இல்லாத குதிரை ரொம்ப நேரம் ஓடாது. எம்ஜிஆர் கூட இப்படி செய்யலையே, ஜெயலலிதா அப்படி பண்ணலையே. இன்றைக்கி மோடி இருக்கார், அவர் ஏன் மோடி வந்து பவுன்சர் வச்சுருக்காரா? நான் கேட்குறேன். அவர் பிரதமராக இருக்கார், அவரு கூட அவருக்கு ஜெட் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க பாதுகாப்பு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரன் நம்பி தான் ஒரு மாநிலத்துக்கே வர்றாரு.
அந்த ஒழுக்கம் ஆர்எஸ்எஸ்ல கூட அந்த ஒழுக்கம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, ஆர்எஸ்எஸ் இல்லை, அதுதான் ஒரு அரசியல் என்ற கட்சிக்காரன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மாவட்ட தலைவர் இருக்கீங்கன்னா உங்களுடைய அனுமதியோடு தான் உங்கள் மாநில தலைவரே வருவார். அதிமுக அப்படி தான் நடக்குது, திமுக அப்படி தான் நடக்குது.
நிச்சயமா அந்த கட்டமைப்பு அவங்களுக்கு இல்லைன்றீங்களா? இல்லைன்றதோ புரிதல் இல்லையோ?
இல்லை, அப்படி அவங்கள நம்ப தயாராக இல்லை விஜய்.
இன்னொரு
அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறான், அன்றைக்கி கூட அந்த மாநாடு நடத்துகிற இடத்துல கேரவன்லேயே எங்கேயோ இருந்தான், யாருக்குமே தெரியல. திடீர்னு கேரவன் வருது, இறங்குறாப்புல, எங்கே தங்கி இருந்தாப்புல, எங்கே இருந்தாப்புல, அதெல்லாம் தெரியாது. அப்போ நீ இவ்வளோ ஒரு மர்மமாகவே மர்ம தேசம் மாரியே உன் கட்சி த தலைவராக நீ இருந்திருந்தனா அப்போ நீ யாரு கூட கூத்தடிச்சு எங்கே அப்படி தானே தோணும்.
இல்லை சார், எம்ஜிஆரையும் அண்ணாவையும் வந்து தனக்கு முன்னோடின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி இந்த லாஸ்ட் மாநாட்டில் எம்ஜிஆர் அண்ணா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து எப்பயுமே பண்ணதில்லை. எம்ஜிஆர் சினிமா விட்டு அரசியலுக்கு வந்து முழு மூச்சில் இறங்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி மக்களெல்லாம் நேரடியாக போய் சந்திச்சதுனால தான் அந்த அவ்வளோ பெரிய இம்பேக்டை வந்து அவரால் ஏற்படுத்த முடிஞ்சுது. விஜய் அவர்களும் நான் வந்து பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு போகிற இருபத்தாறில் அப்படின்றப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே கொண்டு வர மாட்டாரு. இதை ஏன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீ முதல்ல நீ பேசுறதெல்லாம் நிப்பாட்டு. முதல்ல நீ மக்களோட மக்களாக ஒன்றிணை, மண்ணில் வந்து உன் கால் படட்டும், அதுக்கப்புறம் அரசியல் பேசு. இதுக்கு முன்னாடியே நீ இப்படி பண்ணேன்னு சொன்னால் வேலைக்கு ஆகாதுன்ற.
இப்போ சமீபத்தில் பறைய சமூகத்துக்கான நிறைய பெரிய நிறைய அட்ராசிட்டி நடந்த மாநிலமாக வந்து தமிழ்நாடு இருக்குது.
நானும் ஏர்போர்ட் மூர்த்தி பேசிய பேச்சுக்கள் எ எல்லாமே சி அண்ணன் திருமாவளவனுக்கு எதிராக இருந்ததுன்னு சொன்னால் அவர் மீது வழக்கு போடுங்க. இல்லை வழக்கு போட உங்களுக்கு விருப்பம் இல்லை, அவரை விட மோசமாக பேசக்கூடிய உங்ககிட்ட ரெண்டாம் மூன்றாம் தர அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு பேச விடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு பத்து பேர் போய் ஒரு ஒரு நபர் தனியாக நிற்கும் போது அவரை தாக்குதல் பண்ணுறதெல்லாம் வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்?
நிச்சயமா.
இது தொடர்ந்துன்னு சொன்னால் நாளைக்கு வந்து தமிழக அரசியலில் மட்டும்தான் அது ஒரு ஒரு யதார்த்த அரசியல் இருக்குது. எவ்வளோதான் பகைமை அரசியலாக இருந்தாலும் பொது நிகழ்வுகளில் கலந்துக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் வந்து நலம் விசாரித்து கொள்வதும் அந்த அந்த ஒரு இது இருக்குது. அப்போது அது என்ன ஆகும், மாறுமா இல்லையா? அது மாறிச்சுன்னா அதனுடைய விளைவு என்ன ஆகும்? நாளைக்கு அண்ணன் திருமாவளவன் போகிற ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் கூட இரநூறு பேர் போகிறாங்க கூட, அதில் ஒரு ரெண்டு பேர் உள்ளே பூந்து ஒரு சாதா ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை உருவாக்கி விட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது அரசியலில் அவருக்கு எவ்வளோ பெரிய பின்னடைவு ஏற்படும். அது அது வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவனை வந்து அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய தமிழ்நாட்டு அரசியல் சூழல் எப்படி மாறும்? ஏர்போர்ட் மூர்த்தியை நீங்கள் ஆதரிக்க ஆதரிக்காதீங்க, ஆதரித்தா நீயும் பாசிசவாதி. ஏர்போர்ட் மூர்த்தி அசிங்கமாக பேசுகிற திருமாவளவனை பற்றி. ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு கேவலமான மனுஷன். அவர் எப்படியாவது இருந்தால் அவர் என்ன பேசினாலும் கருத்துகளை எதிர்கொள்ளுங்க. இல்லை அவர் பேசுறது கருத்தே இல்லை, அவரை மாதிரியே எதிர்கொள்ளுங்கன்ற நான் என்ன சொல்கிறேன், அவர் பேச தப்பாக பேசுங்க நீங்கன்றேன், அது வேறு விஷயம்.
தப்பா பேசினா தப்பா கூட பேசணும்.
ஏன் பேசிட்டு தான் இருக்காங்க, எல்லாமே பேசிட்டு தான் இருக்காங்க. ஏர்போர்ட்டு என்ன பேர், ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டில் சூட்கேஸ் திருடன் அப்படின்றாங்க, சொல்கிறாங்களா இல்லையா?
நிச்சயமா.
ஏர்போர்ட்டில் வேலை செய்யும்போது திருடிட்டாங்க, இது வேலையிலேருந்து நீக்கிட்டாங்கன்றாங்க, சொல்கிறாங்களா இல்லையா? அதனால் அவருக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவரையும் எவ்வளோ எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ நீங்களும் பண்ணுறீங்க, அவரும் பண்ணுறாரு. அவர் தாக்குதல் பண்ணுறது ஒரு தலைவரை தாக்குறாரு, நீங்கள் அவரை தாக்குறீங்க, இவ்வளோதான் வித்தியாசம். அப்போது இந்த விஷயங்களை இந்த வன்முறையை கண்டிக்காதீங்கன்னு எனக்கே சில பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன் கண்டிக்காமல் இருக்கணும்?
நிச்சயமா கேள்வியாக தான் செய்யும்.
ம்
ஆனால் சார், இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு வந்து வீடியோ ஆதாரங்களும் இருக்கு. மறு தரப்புல ஏர்போர்ட் மூர்த்தி அவரோட தரப்புல வந்து கேஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்களே, அது ஏன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதாங்க இது அரசு பயங்கரவாதம்னு சொல்லி நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு அரசு பயங்கரவாதமாகவே இது நடத்துகிற நடத்தியிருக்கு. ஏன்னு சொன்னால் அது என்னுடைய அரசியல் பழனி பாபா சொல்லுவார், காயப்படுத்தின்னு விட்டுட்டு களிம்பு தடவனை கைது செய்து சிறையில் அடைப்போம் அப்படின்னு. பாசிச அரசு அப்படி தான் பண்ணும். அதாவது காயப்படுத்தியவனை விட்டு விட்டு களிம்புன்னு சொன்னால் மருந்து போட்டவனை தூக்கி கைது பண்ணி சிறையில் அடைக்கும். இதுதான் பாசிசன்னுவார். உண்மையிலே பார்க்க போனால் அதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு பாசிச அரச பயங்கரவாதம் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏங்க அப்பட்டமாக தெரியுது, அவர் தனியாக நிற்கிறாரு, அவரை வந்து அடிக்கிறாங்க.
ஆனால்
அவர் தி இப்போ நீங்கள் என்னை அடிக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட என்ன இருக்கோ அதை தூக்கி அடிப்பேன். அடிப்பேனா இல்லையா?
நிச்சயமா
அதை தான் ஏர்போர்ட் மூர்த்தி செஞ்சிருக்காப்புல. உடனே அவரை கைது பண்ணி நீங்கள் சிறையில் அடைக்கிறீங்க. அதுவும் திருநாட் செவன் வழக்கு போட்டிருக்கீங்க, அது கொலை முயற்சி வழக்கு. அவர் கொலை முயற்சி
கொலை முயற்சினா நம்மளா போய் பண்றது தானே சார்.
இல்லை, கொலை முயற்சின்னு சொன்னால் கத்தியை வச்சுக்கிட்டு, என்ன கத்தி வச்சுருந்த சின்ன அந்த, அதாவது இல்லை இல்லை பெனா கத்தி இல்லை, இந்த நெயில் கட்டுற நெயில் கட்டுற வாங்கினா கூட கொடுப்பாங்கள்ல, அதை வச்சுக்கிட்டு தான் அவர் அப்படி இப்படி பண்ணிகிட்டே இருந்தது.
பேனா கத்தி.
வேறு எந்த கத்தி கூட அவர்கிட்ட இல்லை. அப்போ நீ நீங்கள் வந்து அந்த செக்ஷன் போட்டது த்ரீ not seven போட்டிருக்கீங்கன்னா அப்போ எவ்வளோ வன்மமாகும்.
இப்போ காவல்துறை நீதியோடு செயல்படணும். அரசுக்கு சாதகமாக அரசு சொல்கிறத கேட்டு அதன்படி செயல்படக்கூடாது.
நிச்சயம்.
திமுக கைது பண்ண நேரடியாக திமுக கைது பண்ணுங்க ஏர்போர்ட் மூர்த்தியை. ஏன் வந்து விடுதலை சிறுத்தை பசங்களை விட்டு அவங்கள அடிக்க வச்சு அது அவர் திருப்பி அடித்தாருன்னு சொல்லி ஏன் இப்படி சுற்றி வருது திமுக? என்னென்னா எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைங்க. பட்டியலின மக்கள் தலைவர் அவரை பற்றி இன்னொருத்தர் தவறாக பேசிட்டார். அதில் இளைஞர்கள் அப்படி பொங்கிட்டாங்க. அந்த இளைஞர்களை இவர் தாக்குனார்.
அந்த இளைஞர்களுக்கு வீர வணக்கம்லாம் விசிகாவை சேர்ந்த துணை பொதுச் செயலாளர்லாம் போடுறாரு.
இல்லை, அது தவறானது, அது புரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
இல்லை சார், இப்போ இதை தொடர்ந்து ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது இல்லை சார். இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து பட்டியல் சமூகத்துக்கு வந்து துரோகம் செய்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும், அதுக்கு திமுக அதை செய்து அதுக்கு துணையும் போறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகளையும் வெகு நாட்களாக வந்து பேசிட்டு வந்தார். மறுபுறம் வந்து தமிழ் தேசியத்தையும் ஆதரிச்சு பேசிட்டு வர்றாரு. தான் சமூகத்துல தன்னை தாண்டி இன்னொரு தலைவர் வந்து வந்துவிடக் கூடாது அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் இது பண்ணப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு
இல்லை, இதே திருமாவளவன் பல இடங்களில் பேசியிருக்காரு. ஒரு அமைப்பு இல்லை, ரெண்டு அமைப்பு இல்லை, நிறைய அமைப்புகள் உருவாகணும். கருத்தியல் ரீதியாக வந்து பயங்கரமான அமைப்புகள் உருவாகணும். அந்த அமைப்புகள் உருவாகி அந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து அம்பேத்கரிய சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும் அப்படின்னு அவரே பேசியிருக்காரு. அமைப்பாய் திரள்வோம் புத்தகத்திலையும் எழுதியிருக்காரு. நமக்கு எதிராக கேவலமாக, அசிங்கமாக, இழிவாக, உண்மைக்கு புறம்பாக எப்படி விமர்சனம் செய்தாலும் நம்ம கருத்தியலாக தான் அவங்களை எதிர்கொள்ளணும் அப்படின்னு அமைப்பாய் திரள்வோம் புத்தகத்தில் எழுதியிருக்காரு. ஏட்டு சுரகாய் கூட்டுக்காகாதுன்னு பழமொழி சொல்லுவாங்க. அதேமாதிரி எழுதுனதெல்லாம் நடைமுறையில் இல்லை அப்படின்னு திருமாவளவன் நினச்சிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த விஷயத்துக்கு குறைஞ்சபட்சம் இது போன்ற அநாகரிகமான செயலில் ஈடுபடுற யாராக இருந்தாலும் நான் கட்சியிலேருந்து நீக்குவேன்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அறிக்கையாச்சும் வெளியிட்டு இருக்கணுமா இல்லையா?
அறிக்கை கூட இல்லை இல்லை அதுதான் சார், ஒரு அந்த கேள்வி தான் கேட்கலான்னு வந்தேன். திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாம இது நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பக்கம் வந்து பேசப்பட்டாலும் இந்த விஷயம் வந்து வெளியே வந்துருச்சு. அதன் பின்னாச்சு இது மாதிரி நீங்க சொல்ற மாதிரி அந்த அறிக்கையாச்சும் வெளியிட்டு இருக்கணும். அவருக்கு தெரியாம, இன்கேஸ் அவருக்கு தெரியாம நடந்திருக்க பட்சத்துல அவர் மௌனம் காப்பது வந்து மக்கள் மத்தியில தெளிவா தெரியுது இல்லை சார், அவரோட உந்துதலின் பேர்ல இது நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழ செய்யுது.
இல்லை, அவங்க அதை ஒத்துக்கிறாங்க இல்லை, மாவீரன் மாரி போட்டுறாங்க.
வீர வணக்கம்லாம் போடுறாங்கன்றீங்களே.
நம்ம தோழர் ரஜினிகாந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராளி மாரி. இல்லை இல்லை, நல்ல நண்பர் ரஜினிகாந்த், நல்ல ஒரு உணர்ச்சி மிகு தலைவர் தான் அவரும். இப்போ தான் விடுதலை சிறுத்தையில் ஐக்கியமாகிருக்காரு. அவரும் கூட அப்படி தானே பேசுகிறாரு.
நிச்சயமா
அப்படிங்கும்போது வருத்தமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ இதை தொடர்ந்து பத்திரிகையாளர் வாராகி அவர் வந்து நேற்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த கைதின் பின்னணி என்ன சார்?
எந்த பின்னணி தொடர்ந்து திமுக எதிராக பேசிட்டு வர்றாரு,
அவ்வளோதான்றீங்களா?
ஊழலுக்கு எதிராக பேசிட்டு வர்றாரு. அவருக்கு என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னால், ஒருத்தர்கிட்ட காசு வாங்கிட்டு அவர் காசு கேட்க வரும்போது அவரை கொன்று விடுவதாக மிரட்டினாராம். அதை காரணம் காட்டி அவரை கைது பண்ணி உள்ளே போட்டுரு.
மிரட்டினதுக்கு.
ஆமாம். இப்போ நீங்கள் கூட ஒரு புகார் கொடுக்குறீங்க, ரஹீம் பாய் என்னை கொல்றேன்னு சொல்லிட்டாரு, என்னை கொல்லுடுவேன்னு சொன்னாருன்னு நீங்கள் புகார் கொடுக்குறீங்க. அந்த புகாரை ஏற்றுக்கிட்டு என்னை கைது பண்ணுவாங்க. இல்லை ரெண்டு பேர் ஆ அதான் மெயின்.
ஆனால் அது வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறவங்களா இருக்கணும்ல.
அப்போ ரெண்டு பேர் புகாரையும் நேரில் வர வச்சு விசாரித்து உண்மையாக பொய்யான்னு ஆய்வு பண்ணி அதன் பிறகு தான் கைது நடவடிக்கையே போகும் இல்லைங்களா? இப்போ என்னடான்னா புகார் கொடுத்தாவே உள்ளே தூக்கி போடுறாங்கன்னா அது திமுகவுக்கு எதிராக பேசுகிறாரு. அதனால் புகார் வந்தோடனே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். அப்படி தான் பார்க்குறோம்.
நிச்சயமா.